ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் இந்த வருஷத்தினுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்குரிய இறுதி நாளுக்குள்ளாக உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, இந்த வருஷம் தொடங்கி இதுவரையிலும் கர்த்தர் நம்மை ஜீவனோடு கூட பாதுகாத்தார். ஜீவனை கொடுத்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துவோம். நன்றி செலுத்துங்க. நான் நன்றி செலுத்துகிறேன், நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, இன்றைக்குரிய வார்த்தை நம்முடைய இருதயத்திலே ஆண்டவர் வைக்கப் போகிறார். கர்த்தருக்கு சாட்சியாய் நாம் நிற்கப் போகிறோம். சங்கீதங்களின் புஸ்தகம் எழுபத்தி ஏழாவது சங்கீதம் ஐந்தாவது வசனம். பூர்வ நாட்களையும் ஆதிகாலத்து வருஷங்களையும் நான் சிந்திக்கிறேன். பூர்வ நாட்களையும் ஆதிகாலத்து வருஷங்களையும் நான் சிந்திக்கிறேன். கடந்த நாட்களை நாம் சிந்திக்க வேண்டும். கடந்த காலத்தை நாம் சிந்திக்க வேண்டும். சிந்தி எதுக்கு சிந்திக்க வேண்டும்னா, கர்த்தருக்கு நன்றி செலுத்தும் வண்ணமாக சிந்திக்க வேண்டும். அல்லேலூயா. பத்தாவது வசனத்தை பாருங்க. அப்பொழுது நான், இது என் பலவீனம், ஆனாலும் உன்னதமானவருடைய வலது கரத்தில் உள்ள வருஷங்களை நான் நினைவு கூறுகிறேன். கர்த்தர் நம்மை இதுவரையிலும் நடத்தி வந்தார். எத்தனையோ பலவீனங்கள், எத்தனையோ பொல்லாப்புகள், எத்தனையோ வியாதிகள், எத்தனையோ மரண படுக்கையெல்லாம் வந்தது. ஆனால் சிலர் மரணத்துக்குள்ளே, பலர் ஆயிரங்கள் லட்சக்கணக்கில் மரணத்துக்குள்ளே போயிட்டாங்க. ஆனாலும் இதுவரையிலும் நம்மை பலவீனங்களுக்கு மத்தியில் என் கிருபை உனக்கு போதும் என்று சொல்லி நம்மளை பலத்தால் இடைக்கட்டி வழி நடத்தி வந்தார். ஆகையால் தான் பூர்வ நாட்களை சிந்திக்க வேண்டும், கடந்த காலத்தை சிந்திக்க வேண்டும். அப்படி சிந்தித்து நீயும் நானும் செயல்படும் பொழுது பிறக்கப் போகிற புதிய வருஷம் நமக்கு ஆசீர்வாதமான வருஷமாக இருக்கும். அந்த கொஞ்சத்தில் உண்மையாக இருந்தால் அநேகத்தில் நம்ம அதிகாரியாக கர்த்தர் மாற்றுவார். அந்த கொஞ்சம், இந்த வருஷம் ஒரு வேளை உனக்கு கொஞ்சமாக அற்புதம் செஞ்சிருப்பா, அதில் நீ உண்மையாயிரு. கொஞ்சமாக உனக்கு கிரியைகள் நடந்திருக்கும், அதில் உண்மையாயிரு. திரளாவும் நடந்திருக்கும், அதுலேயும் உண்மையாயிரு. புதிய வருஷத்துக்குள்ளாக கர்த்தர் உன்னை திரளாய் ஆசீர்வதிக்க போகிறார். அல்லேலூயா. ஆகையால் இது நன்றி செலுத்தக்கூடிய நாள். ஆண்டவருக்கு எப்படி நன்றி செலுத்த முடியும்? பூர்வ காலத்தையும் பூர்வ காலத்தில் ஆண்டவர் செய்த நற்காரியங்களையும் ஆண்டவர் நம்மை பாதுகாத்த விதங்களையும் நினைத்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். அப்படி நீயும் நானும் நன்றி செலுத்தும் பொழுது பிறக்க போகிற புதிய வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிகுந்த சந்தோஷத்தினாலும் சகல ஆசீர்வாதத்தினாலே நிறைந்திருக்க ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். பிரியமானவர்களை, சிந்திப்போம், செயல்படுவோம், ஆண்டவருக்கு நன்றி விசுவாசம் உள்ள பிள்ளைகளாய் காணப்படுவோம். செபிப்போமா?
மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். அந்த நாளிலே எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். பூர்வ நாட்களையும் பூர்வ காலத்தையும் ஆண்டவரை நாங்கள் சிந்திக்கிறோம். ஆண்டவரை சிந்தித்து உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொருவருக்காகவும் நான் செபிக்கிறேன். உமக்கு ஆண்டவரை நன்றி செலுத்துகிற இருதயமாய் மாறட்டும் ஆண்டவரே. இன்னும் ஒரு சில மணி நேரங்களே உண்டு ஆண்டவரே, புதிய வருஷத்துக்குள்ளாக நாங்கள் கால் எடுத்து வைக்க. என் தகப்பன் ஆண்டவரே, இந்த நேரத்துக்குள்ளாக ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே இந்த வருஷத்தில் நீ செய்த நன்மைகளை நினைத்து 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 சிந்தித்து சிந்தித்து உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உம்முடைய கரத்திலே முற்றிலுமாய் ஒப்புக் கொடுக்கிற பெரிய காரியத்தை இயேசு சுவாமி, இதோ இந்த நாளில் பிறந்தநாள் திருமண கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக செபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் பிதா குமார் பரிசுத்த ஆவி நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் செபிக்கிறேன். உம்முடைய ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும். பெரிய காரியத்தை ஒவ்வொரு ஊழியர்களுக்காக செபிக்கிறேன், ஊழியங்களுக்காக செபிக்கிறேன் ஆண்டவரே. விசேஷமாக சபையை நடத்துகிற மக்களுக்காக ஊழியர்களுக்காக செபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த விதமான ஊழியம் செய்கிற ஒவ்வொரு ஊழியர்களுக்காக நான் செபிக்கிறேன். ஊழியத்திலே கர்த்தர் தாமே எடுத்து வல்லமையாக பயன்படுத்தும் புதிய வருஷத்துக்கான கிருபாவரங்களோடு கூட கர்த்தர் ஆண்டவரை நிரப்பி நடத்தும்படியாக செபிக்கிறேன். இயேசுவின் ரத்தம் செய்யும். இதுவரையிலும் ஊழியத்தையும் ஆண்டவரை சபையும் ஊழியக்கார குடும்பங்களையும் கர்த்தர் பாதுகாத்து வழிநடத்தி வந்திருக்கா ஸ்தோத்திரம். அடியனுடைய குடும்பத்தை கர்த்தர் பாதுகாத்து நடத்தினதற்காக ஸ்தோத்திரம். மனைவி பிள்ளைகளை நடத்தினதற்காக ஸ்தோத்திரம். ஊழியங்கள் நடத்தினதற்காக ஸ்தோத்திரம். சபை நடத்தினதற்காக ஸ்தோத்திரம். சபை விசுவாசி குடும்பங்கள் நடத்தினதற்காக நன்றி செலுத்தி நான் செபிக்கிறேன். உம்முடைய கரம் கூட இருக்கட்டும் சுவாமி, பெரிய காரியத்தை செய்யும். அப்படியே ஒவ்வொரு ஊழியத்தை நாங்கள் நினைவு கூர்ந்து செபிக்கிறோம். பெரிய காரியத்தை இயேசு ரத்தத்தை இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து செபிக்கிறேன். கடந்த காலத்தில் ஆண்டவரை அடியனை எடுத்து பயன்படுத்தின ஊழியங்களுக்காக ஸ்தோத்திரம். என்னை அழைத்த ஒவ்வொரு ஊழியர்களுக்காக ஒவ்வொரு விசுவாசி குடும்பங்களுக்காக நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. பெரிய காரியத்தை செய்யும், இயேசுவின் ரத்தம் செய்யும். இயேசு நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து செபிக்கிறேன் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.